பிக் பாஸ் நிகழ்ச்சியை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பிக் பாஸில் நடக்கும் ப்ரீ ஸ்டாக் அருணுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் காதலி அர்ச்சனா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பிக் பாஸ் தமிழ் சீசன் எட்டு நிகழ்ச்சியில் இந்த வாரம் மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்தத ப்ரீ ஸ்டாக் நடைபெற்று வருகிறதா. இதில் ஒவ்வொரு போட்டியாளரின் குடும்பத்தினரும் பிக் பாஸ் வீட்டிற்குள் சென்று அன்பையும் பகிர்ந்து வருகின்றனர். அந்த வகையில்தான் முதல் நாளில் தீபக்கின் மனைவி சிவரஞ்சினி மற்றும் மகனும் வந்திருந்தனர். அதனைத் தொடர்ந்துதான் மஞ்சரி குடும்பத்தினர் வந்திருந்தனர். அடுத்தடுத்ததாக ரயான் மற்றும் விஷால் குடும்பத்தினரும் வந்திருந்தனராம். இரண்டாம் நாளில் பவித்ரா, ராணவ், சௌந்தர்யா மற்றும் அன்ஸ்தியாவின் குடும்பத்தினரும் வந்திருந்தனர். இதற்கடுத்துதான் மூன்றாம் நாளான இன்று முதலில் ஜெஃப்ரின் அம்மா மற்றும் அப்பா காலையிலேயே என்ட்ரி கொடுத்துள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்தடுத்ததாக அருண் பிரசாத்தின் பெற்றோர் வந்தனராம். மூன்றாவதாக முத்துக்குமாரின் பெற்றோர்களும் வந்தனர். இறுதியாக ஜாக்லியின் தாயும் வந்திருந்தனராம். அனைவரும் தங்கள் குடும்பத்தினரை பார்த்த குஷியில் இருக்கும் நிலையில்தான் அவர்களுக்கு ப்ரீ ஸ்டாக் செம ட்விஸ்ட் ஒன்றையும் பிக் பாஸ் வைத்திருந்ததாம். அதன்படிதான் நாளை உள்ளே உள்ளே உள்ள போட்டியாளர்களின் நண்பர்கள் என்ட்ரி கொடுக்க உள்ளார்களாம். அந்த வகையில்தான் அருண் பிரசாத்தின் காதலி அர்ச்சனாவும் நாளை பிக் பாஸ் வீட்டிற்குள் என்ட்ரி கொடுக்க உள்ளதாகவும் தகவல் பரவி வருகிறது. இது மட்டும் நடந்தால் இந்த வாரம் டிஆர்பி அதிகரித்துவிடும் என்றும் கூறப்பட்டு வருகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.